ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பலவிதமான காரியங்களில் அடிமையாயிட்டீங்களோ? இனி நீங்கள் அடிமை அல்ல. சாபத்துக்கு நீங்கள் அடிமை அல்ல. காரணம், இயேசு உங்களுக்காக அவர் சாபமானார். நீங்கள் பாவத்துக்கு அடிமை அல்ல. நம்மை பரிசுத்தமாய் மாற்ற அவர் பாவமானார். எதுக்கும் அடிமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அடிமைத்தனத்தை முறிப்பதற்கு, நாம் சுயாதீனமாய் வாழ்வதற்கு இயேசு வந்தார். அல்லேலூயா. நானூறு வருஷத்துக்கு முந்தி அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று அறுபத்தி ரெண்டில் அவர் ஜனாதிபதியாய் பதவியேற்கிறார்.
அறுபத்தி ரெண்டு.
கருப்பின மக்கள் அடிமையாய் விற்கப்படுகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று ஜனவரி ஒன்றாம் தேதி அதுக்கான விடுதலை பத்திரத்தை அவர் கொடுக்கிறார். ஜனங்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். ஒரு தென் மாவட்டங்களில் பதினோரு மாவட்டங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உள்நாட்டு கலவரங்கள் வந்து சுமூகமாய் கையாண்டு அடிமைத்தனத்தை முற்றிலுமாய் முறித்து விட்டார். இன்னைக்கு அமெரிக்கா தேசத்தில் பார்த்தீங்கன்னா அப்பவும் தென் அமெரிக்கா வட அமெரிக்கான்னு ஒரு பிரிவினை இருந்தது. எல்லாற்றையும் மாற்றி எல்லாரும் விடுதலையை வாழ வாழலாம் என்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அவர் சுட்டு கொலை செய்யப்பட்டார். ஆபிரகாமுடைய வாழ்க்கை முடிந்தது. ஆனால் ஜனங்கள் இன்று வரலும் சுயாதீனமாய் வாழ்கிறார்கள். ரட்சகராய் இயேசு கிறிஸ்து பாவம், சாபம், அநியாயம், அக்கிரமம், தரித்திரியம் இவைகளிலிருந்து விடுதலையோடு வாழ்வதற்காக கல்வாரி சிலுவையில் நமக்காக அவர் மரித்தார். நீங்கள் அடிமைகள் அல்ல. Praise the Lord. உங்களை ஒன்றும் அடிமைப்படுத்த முடியாது. நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள். We are the children of God. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமென். பயப்படுகிறதுக்கு திரும்பவும் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். வாசிக்கலாமா?
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஆமென். பயப்படுகிறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். பயப்படாதீர்கள். அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. வெளியே வந்துட்டோம். இனி நமக்கு பரமக்கானான் தான், அடிமைத்தனம் இல்லை. இங்கேயும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். முடிவிலே நித்திய ஜீவனை தருவார். ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். அதை எண்ணி நான் அடிமை அல்ல என்கிற விசுவாச வாழ்க்கையை வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.